வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, உபாசனை தெய்வங்கள். இது தலைப்பு. திருமணம் தடைபடுதுன்னு ஒருத்தர் சொன்னால், ஏங்க திருமணஞ்சேரி போயிட்டு வாங்களேன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்துட்டேன். அப்படியா? உங்கள் ஜாதகத்தில் ராகு தானே பிரச்சனை, திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்தில் அர்ச்சனை செய்தார். அட நீங்கள் வேற, நான் செய்யாத பரிகாரம் இல்லை, பண்ணாத வழிபாடு இல்லை, எது செய்து என்ன? அத்தனை தெய்வமும் கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டு தான் இருக்கு. இப்படி ஒருவர் சலித்துக் கொள்கிறார். கல்யாணம் பண்ணி 10 வருஷம் குழந்தை இல்லை. நானும் என்னென்னமோ வைத்தியமெல்லாம் செய்து பார்த்தேன், ஒன்றும் சரியாகவில்லை. ஒரு ஜோசியர் தான் சொன்னார், மாத கார்த்திகை விரதம் இருங்க, கந்தன் அருளால் குழந்தை பிறக்கும்னு. நம்பிக்கையோடு நாங்கள் 2 பேருமே இருந்தோம். அடுத்த வருஷமே சிங்க குட்டி மாதிரி குழந்தை பிறந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம். நானும் 18 வருஷமாக கடைபிடிக்கிறேன். பிரம்மன் தலையெழுத்தை மாற்ற முடியுமா? இப்படி ஒருவர் நொந்து கொள்கிறார். இதை போல் எத்தனையோ வாழ்க்கை பிரச்சனைகளை மையப்படுத்தி சொல்ல முடியும். பரிகாரங்கள் செய்தும் வழிபாடுகள் மேற்கொண்டும் பூஜை புனஸ்கரங்கள் விரதங்களை மேற்கொண்டும் எந்த பலனும் இல்லாமல் போக என்ன காரணம்? இதுதான் விதிக்கப்பட்ட விதியா? கிரகங்களின் சதியா? நல்ல கேள்வி. முன்பே ஒரு பதிவில் பேசியதுதான் என்றாலும் இந்த இடத்திற்கு தேவைப்படுவதால் மறுபடி சொல்றேன். ஒரு வியாதி வருது, மருந்து சாப்பிட்றோம். மருந்து என்பது நோய் தீர்க்கும் காரணிதான். ஆனால் அதை பல வடிவங்களில் உட்கொள்கிறோம், வெளிப்புறத்தில் பயன்படுத்துகிறோம். மாத்திரை, டானிக், இன்ஜெக்ஷன், ஆயின்மெண்ட், பவுடர் வடிவம் எல்லாமே மருந்து தான். நோயை தீர்க்க தான் மருந்து என்கிற போதும் பயன்படுத்தும் விதம் எப்படி மாறுபடுகிறதோ அதை போல் வழிபாடு செய்த, பரிகாரம் செய்த எந்த மாற்றமும் இல்லை என்று சொன்னால் அது நம் அறியாமை. இன்ஜெக்ஷனை உடைத்து குடித்தால் சைடு எஃபெக்ட் தான் வரும். இறை வழிபாட்டில் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை என்றாலும் பலன்கள் இல்லாமல் போகலாம். அப்படியானால் பலனை பெற என்ன செய்ய வேண்டும் சொல்றான். 12 பாவங்கள் இருக்கிறது. இந்த 12 பாவங்களில் தெய்வ லக்னம் என்று சொல்லப்படும் 9ஆம் இடமும் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் என்கிற 5ஆம் இடமும் இருக்கிறது. ஜாதகத்தில் தெய்வ அருளை 5ம் 9ம் சொல்லும். இன்னும் விளக்கமாக சொல்வதானால் 5ஆம் இடம் என்பது ஆன்மீகத்தில் பிடிப்பும் ஈடுபாடும் நம்பிக்கையும் விருப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடியது.
ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் கெட்டு போனால் இறை நம்பிக்கை இருக்காது அல்லது வராது. ஐந்தாம் அதிபதி வலுத்து ஐந்தாம் இடம் கெட்டு போனாலும், ஐந்தாம் இடம் கெட்டு ஐந்தாம் அதிபதியும் வலுத்தாலும் நம்பிக்கை இருக்கும், அதிக ஈடுபாடு வராது. மறுபடி சொல்றேன், ஐந்தாம் அதிபதி வலுத்து ஐந்தாம் இடம் கெட்டு போனாலும் அல்லது ஐந்தாம் இடம் கெட்டு ஐந்தாம் அதிபதியும் வலுத்தாலும் நம்பிக்கை இருக்கும், ஈடுபாடு இருக்காது. சரி, ஒன்பதாம் இடம் என்பது என்ன? ஒன்பதாம் இடத்திற்கு பல வேலைகள் இருக்கு. நம் தலைப்புக்கு தேவையான செய்திகளை மட்டும் கண்ணுற்று பார்ப்பதால் ஒன்பதாம் இடம் என்பது தெய்வ அருளை நமக்கு கிரகித்து தருகிற ஒளிப்பட்டகம். இதை தேவலக்னம், தெய்வ லக்னம் என்று சொல்வார்கள். இருக்கட்டும். பொதுவாக வழிபாடுகளை கலந்து செய்கிற பழக்கம் நம்மிடையே உண்டு. ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே இருக்கிற கர்ப்பகிரக தெய்வம் முதல் பிரகார பாதையில் இருக்கிற அனைத்து வகையான தெய்வங்களையும் எந்த குறையும் இல்லாமல் ஒரு வணக்கம் செலுத்துவது மரபு. இது இல்லாமல் விரத காலங்களில் சில தெய்வங்களை தொடர்ச்சியாக வழிபாடு செய்வது உண்டு. இஷ்ட தெய்வம் என்ற அடிப்படையில் குலதெய்வம் என்கிற முறையில் வழிபாடுகள் செய்வது உண்டு. எல்லாம் சரி. ஆனால் உபாசனை தெய்வங்கள் என்ற பட்டியலுக்குள் ஒன்பதாம் இடம் சொல்லும் அதிதேவதைகளை வணங்கினால் நோய்க்கு மருந்தை எடுத்துக்கொள்வது ஊசியா, மாத்திரையா, டானிக்கா, ஆயின்மெண்டா என்பதை ஒரு டாக்டரே தீர்மானித்து கொடுப்பது போல் அந்த தெய்வமே தீர்மானித்து நமக்கு அளிக்கும். அப்படியானால் இதற்கு என்ன அர்த்தம்? வேண்டியது நிறைவேறும், கோரியது கிடைக்கப்பெறும், நினைத்தது கைகூடும். சரி, இனி தெய்வ லக்னங்கள் சொல்லும் அதிதேவதைகள் என்ன என்று பார்ப்போமா? மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக தனுசு ராசி வரும். தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நெய் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில வணங்குறது இயல்பு, வழக்கம், மரபு. ஆனால் நாம் செய்ய வேண்டியது நெய் அபிஷேகம், அதுதான் பரிகாரம். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக மகரம் வருகிறது. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனிக்கிழமை அன்று காளியம்மனை இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக கும்பம் வருகிறது. இதன் அதிபதியும் சனி பகவானே. பைரவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து திங்கட்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும்.
கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக மீனராசி வருகிறது. இதன் அதிபதி குரு பகவான். திங்கள் தோறும் சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக மேச ராசி வருகிறது. அதன் அதிபதி செவ்வாய். நவக்கிரக சன்னதியில் உள்ள சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக ரிஷபம் வருகிறது. அதன் அதிபதி சுக்கிரன். சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பாக்கெட் தயிர் அல்ல, பசுந்தயிர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக மிதுன ராசி வருகிறது. இதன் அதிபதியாக புதன் வருகிறார். சந்தனத்தில் அபிஷேகம் பெருமாளுக்கு புதன்கிழமையில் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக கடக ராசி வருகிறது. அதன் அதிபதி சந்திரன். மாரியம்மனுக்கு செவ்வாய்க்கிழமையில் சுத்த ஜலத்தால், அதாவது தண்ணீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக சிம்ம ராசி வருகிறது. அதிதேவதையாக சிவபெருமானே வருகிறார். பிரதோஷ நாளில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். பிரதோஷ நாளில் நந்தி பகவான் தான் முதன்மைப்படுத்தப்படுவார். அதனால் அன்று காலை சிவனை வழிபாடு செய்தால் சிறப்பு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக கன்னி ராசி வருகிறது. பெருமாளுக்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக துலாம் ராசி வருகிறது. பெருமாள் சன்னதியில் தாயாருக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் நினைத்தது நடக்கும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக விருச்சிக ராசி வருகிறது. முருகபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில் பன்னீரால் அபிஷேகம் செய்து வணங்கினால் நினைத்தது நிறைவேறும். சிலருக்கு தெய்வ துணை என்பது இயற்கையாக இருக்கும். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்று கூடி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதியோடு கேது பகவான் கூடியிருந்தாலும், தனித்த கேது ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்று கூடி ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதியோடு கேது பகவான் கூடியிருந்தாலும், தனித்த கேது ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு தெய்வ துணை எப்போதும் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.